சாப்பாடு எப்படி வைக்கிறது?
சிரிப்பழகா அண்ணன் அண்ணன் வந்து சிரிப்பழகன்.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க தாத்தா. தண்ணி இருக்கு, குடிச்சிங்க.
தண்ணி இருக்கு, குடிங்க.
சாப்பிடுங்க.
சாப்பாடு சாப்பிடுங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து காடை பிரியாணி செஞ்சு இன்னைக்கு எடுத்துட்டு போய் எல்லாரும் கொடுக்க போறோங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ரோட்ல இருக்கிற வயசானவங்க, ஆதரவற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். இந்த உதவி யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கூடயே தான் இருக்காங்க. ரெண்டு அண்ணா இருக்காங்க பாருங்க, வெங்கட் அப்புறம் வந்து தினேஷ், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மட்டும் சமைக்க போறது இல்ல, Vlog thamila YouTube சேனல்ல இருந்து ரெண்டு அண்ணா வந்திருக்காங்க. அண்ணன் பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்காங்க. சேனல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா Vlog தமிழன் யூடியூப் சேனல். அதில் பார்த்தீங்கன்னா வந்து 2 ரூபா தோசைலாம் ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அங்கே நீங்கள் போனீங்கன்னா அங்கேயே போய் கிடைக்கும். கம்மி காசுக்கு வந்து லஞ்ச் சாப்பிட்றது எல்லா வீடியோவும் வந்து விலாக் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் போய் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு அண்ணன் வீடியோ. போயிட்டு அண்ணனோட சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். போயிட்டு பார்த்துட்டு அண்ணனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 காடை வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த காடையை நல்லா தேய்ச்சி சுத்தமாக குளிப்பாட்டி எடுத்துட்டு போய் அப்புறமேட்டுக்கு பிரியாணி செய்ய போகிறோம்.
குளிப்பாடு வாங்க, குளிப்பா.
கழுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். தூக்கி விட்டு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட் பேஷண்ட்லாம் சாப்பிடலாம். இல்லை அது அளவு சிக்கனை விட கொழுப்பு இதில் வந்து கம்மி தான். அதனால நீங்கள் வந்து பயப்படாமல் சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது.
காடை குட்டி காடை
காடு இங்க பாத்தீங்களா? Leg piece.
Leg piece, leg ஒரு வாயில போயிடும் போல உள்ள. ஓ, பாத்து பாத்து கீழே விழுவாங்க.
நண்பர்களே, காடை அங்கே குளிக்க மாட்டாரா, இந்த தண்ணியில தான் குளிப்பாரா? நல்லா
அருவியில குளிக்கிறாரு.
அறிவு ரொம்ப ஹைட்டா இருக்குமே.
ஸ்டார்ட் வந்து
தண்ணி எடுத்து அப்படியே கீழே ஊத்து.
பாருங்க,
என்ன உங்க வாட்சி?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ஏற்கனவே ஒரு காலை போட்டு நசுக்கி எடுத்துட்டீங்க போல இருக்காரா.
லெக் பீஸ் இல்லாம போயிட போகுது.
லெக் பீஸ் தான், லெக் பீஸ் தான் மெயின்.
எப்படியாவது பிரியாணியில போட்டு காடையை நல்லா கழுவியாச்சு. அதே மாதிரி பாத்திரத்தையும் சுத்தமாக கழுவியாச்சு.
இங்க இருக்கு காடை,
இப்போ எடுத்துட்டு போய் சமைக்க வேண்டியதான்.
காடை காடை.
கருவாரம் காடை
பாருங்க, மழை வேற வர ஆரம்பிக்குது. டைம் ரொம்ப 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 டைம் ஆயிட்டு சமைச்சு முடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும் போது தெரியல.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா சட்டி செம்மையா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை நம்ம வந்து ஊற்றிடலாம். நம்ம பட்டை கிராம்பு முந்திரி திராட்சைலாம் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துடலாம். வெங்காயத்தை இப்போ போட்டுக்கிறேன்.
கிண்டு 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 கிண்டு
யாருடா நீங்க வேற அள்ளி கிளம்பிறாங்க.
நல்லா கிண்டு.
மிளகா கொட்டிக்கிறேன். பொன்னிறம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து இஞ்சியும் பூண்டு விழுது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ
இருக்கு என்ன கொஞ்சம் என்னென்ன மசாலா இதெல்லாம்?
மஞ்சத்தூள், காரத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா.
ஆ ஓகே, மல்லித்தூள், கடலை மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருந்தோமா? எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்ட வேண்டியதான்.
வதக்க வேண்டியதான்.
போடுப்பா, டக்குன்னு தட்டி விட்டுலாம்ல.
தட்டு தட்டி தட்டி விட்டு
தட்டு தட்டி இருக்கட்டும், உனக்கு ஏன் தட்டு?
தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
அவர் தக்காளி கொட்டுவார், நான் தக்காளியை கிண்டுவேன். புரியுதா?
நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பான்சர் வந்துருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஸ்பான்சர் பண்றவங்களே இன்னைக்கு வந்து சம கூடயே வந்து அவங்களே சமைக்கிறாங்க. பார்த்தாலும் தெரியும் கிண்டிட்டு இருக்காங்க பாருங்க போட்டுட்டு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ நம்ம வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அவங்க வந்ததே ரொம்ப டைம் ஆகி தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ இங்கே வரதுக்கு ரொம்ப டைம் ஆயிட்டு இப்போ சமைச்சிட்டு இருக்கோம். ரொம்ப இருட்டாயிடுச்சு பாருங்க. மழை வர வரதுக்கு மேகம் இப்படி தான் ஆயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு காடை போட போறோம். நம்ம 10 கிலோ அரிசி வாங்கினால 10 காடை போட போறோம். பாத்தீங்கன்னா ஒரு காடை பாத்தீங்கன்னா 50 ரூபா. இது பார்த்தா 50 ரூபா மாரி தெரியுதா அப்படின்னு நீங்களும் பார்க்கலாம்.
5 ரூபா மாதிரி இருக்கு, 50 ரூபாங்கிறாங்க. கிண்டுனா கிடையாது இல்ல?
அது கரையாது, ஆனா வேகும் போது உடஞ்சிரும்.
இப்ப கிண்டட்டும்ல?
அது கிண்டுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிண்டுமா
நான் கிண்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா,
நண்பர்களே? இந்த பக்கெட்டால ஒரு பக்கெட் அரிசி நம்ம எடுத்துட்டு வரோம். அதனால 1.5 பக்கெட் நான் ஊத்திடுறேன் தண்ணி. இப்போ மசாலா அடி.
கடல்
நண்பர்களே வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
வங்கக்கடல் உப்பு நல்லா ஆட்டு பாப்பா தான் கரையும்.
கொதி கொதிய கரைஞ்சிரும் ப்ரோ. கொதி வர வர அது முடிதான் இருக்கும்.
போட்டிருக்கான்.
கடல் எடுத்துப்பா.
கடல்ல இருந்தா ப்ரோ உப்பே எடுக்கிறாங்க.
ஏன் லூசு மாதிரி கேட்கறேன்னு பாக்குறீங்களா? கடல்ல தானே உப்பு எடுக்கிறோம். தலைவர் ஒருத்தர் ஃபேம்ல எக்ஸ்ட்ரா ஆயிருக்காரு.
அதுவும் சாதா கடல் உப்பு இல்லை, வங்க கடல் உப்பு.
வங்க கடல் உப்பு
எங்க மாமா அதுல இல்லையா?
இல்லையா?
இவ்வளோ நேரம் கோச்சு இல்லை ப்ரோ.
அது உடம்பு மட்டும் தான் இருக்கு, காலு கையில எங்கடா
நண்பர்களே, சுத்தமான வயல்ல விளைஞ்ச அரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறா, அதை எடுத்து போட்டுக்கிறப்ப
வேற கமெண்ட் வர வயல்ல எங்கடா வச்சுக்கணும்
நெல்லு விளையுது.
ஆட்டுல இரு அரிசி.
காடை ஃபேன் வந்து கொட்டுறாரு.
அரிசி கொட்டுதான்.
காடை பிரியாணி ரெடி.
தம் போட வேண்டியதுதான். சுத்தமான நெய்யை எடுத்து சேர்த்துக்கிறான்.
இரு இரு இரு, உருக்கிட்டு வர.
எல்லா வெறும் உள்ள வெளில இருங்க, வெளில இருங்க. எரியிற வெறுவெல்லாம் வெளில இருங்க.
ஓ படிஸ், இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி வந்து கொதிச்சிட்டு இருக்கு. தம் போட போறாங்க. போடுறதுல முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
இன்னொரு வெறுகெல்லாம் வெளில இருங்க.
எவ்வளவு நேரம் ஆகும் ப்ரோ?
ஒரு 10 நிமிஷம் தம் போட்டா போதும். ஏய்
ஏய் உருக்கிருந்தா
இப்ப வந்து காடை பிரியாணி நம்ம வந்து தம் போட்டாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா காடை பிரியாணி கம கமன்னு நமக்கு கிடைச்சிடும். இறக்கி எடுத்து பார்சல் போட்டு படபடன்னு எடுத்துட்டு போய் எல்லாரும் கொடுக்க வேண்டியதாங்க. நண்பர்களே, தம் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பு பாத்தீங்கன்னா கீழே எரியும் பார்த்தா எரியவே மாட்டேங்குது. ஆனா இப்ப எடுத்து மேல வச்சோன்னு எப்படி கொழுந்து விட்டு எரியுது பாருங்க.
போடு போடு போடு. தம்பி பொலி காடை பீஸ் லைட்டு காமிங்க சும்மா.
வேற லெவலுங்க. அங்க கல்லு இருக்கு, கல்லு வேற லெவல்ல இருக்குது. இப்ப நம்ம வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அற்புதமா செஞ்சிருக்கீங்க ப்ரோ. வேற லெவலா இருக்குமா ஸ்மெல்லு?
ப்ரோ கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்றது. சாப்பிட்டு பார்த்துட்டு
இல்லம்மா ஃபர்ஸ்ட் அந்த மக்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு வந்துருவோம். நீடி பீப்புளுக்கு கொடுத்துட்டு வாங்க, மீதி இருந்தா நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
7:30 இருக்கும்.
4:30க்கு ஆரம்பிச்சோம், 4:45க்கு ஆரம்பிச்சோன்னு நினைக்கிறேன்.
மணி இப்ப 7:30 ஆயிடுச்சு. இவங்க
இரவு சாப்பாடு. இரவு
இரவு சாப்பாடை கொடுக்க போறோம்.
இரவு சாப்பாடு தான், வேற வழி இல்லை. இப்ப லேட் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா,
பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து வந்திருக்காங்க. நம்ம பாக்குறதுக்கு பைக்லேயே வந்திருக்காங்க அவ்வளவு சுத்துல இருந்து. அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து பார்சல் பண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான்.
முடிஞ்ச அளவு சீக்கிரமா பேக் பண்ணி கொடுத்துட்டு நம்ம கிளம்புற வழியை பார்ப்போம்.
நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு இப்ப பார்சல் போடுறதுக்கு. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப இருட்டா போயிடுச்சு. அங்க போயிட்டு நம்ம போட முடியல அந்த இடத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு இருட்டு ரொம்ப இதாயிடுச்சு, இருட்டு போயிடுச்சு. பூச்சி போட்டு வரும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்தாச்சு. தூக்கிட்டு வந்து இப்ப இங்க உட்காந்து பார்சல் போட்டுட்டு இருக்கோம். நம்ம ஸ்பான்சர் பண்ண அண்ணனும் பாருங்க சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்சல் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருந்து இவங்க வேற இதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க திருச்சிக்கு வேற கிளம்பணும். இங்க இருந்து 160 கிலோமீட்டர் வேற நைட்டோட போறாங்களாம். தங்க சொன்னா தங்க மாட்டேன்றாங்க வேற.
ப்ரோ அந்த பீஸ் எடுங்க ப்ரோ.
வந்துருமா பீஸ்.
அது வந்ததே லேட்டாக தானே வந்தாங்க. அது நம்ம.
முட்டை தனியாக வைக்கணும்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை வந்து ஏற்கனவே பார்சல் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இங்கேருந்து நம்ம போகும்போது முட்டையை வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டாச்சு. அதனால சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம வரத்துக்கு வந்து எப்படியாவது ரொம்ப இருட்டாயிடும். அதனால சொல்லிட்டு என்ன சொல்லியாச்சு, இதுமாரி முட்டையை வந்து அவிச்சு பார்சல் போட்டு வைங்க அது பெரிய சொன்னோன்னா அவங்க வந்து போட்டு வச்சுட்டாங்க. அது இருக்குது ஒவ்வொரு பார்சலையும் இந்த முட்டையை வச்சு நம்ம கொடுத்துட வேண்டியதான். அப்படியே
போயிட்டான் வாங்கிட்டு வந்த முட்டையை. அதனால இதில் ப்ராசஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 30 பார்சல் போட்டாச்சு. அது மட்டும் இல்லை, 30 பார்சல் போட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது அப்படியே நம்ம என்ன செய்ய போறோம்னா பிளேட் வச்சிருக்கோம், பேப்பர் பிளேட். இதில் வச்சு இங்க இருக்கிற ஊர் மக்களுக்கு அப்படியே நம்ம கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற பார்சல் நம்ம எடுத்துட்டு போயிட்டு கொடுக்க வேண்டியதா எல்லாருக்கும். நான் கொடுக்குறேன், அப்படியே அவங்கள்ட்ட கொடுங்க.
வந்தாங்க.
இந்தாத்தா தரேன், வீட்டுல எடுத்து வச்சிருக்கேன் போ.
சூப்பர் எனக்கு கப்பில் போட்டு விட.
நல்லா வைக்க முடியுது.
இந்தாங்க, சாப்பிடுங்க.
இங்கே தான் பாட்டிமா இருக்கீங்களா? உங்களை மட்டும் அழகாக காமிக்கணுமா? நீங்கள் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும். போதுமா உங்களுக்கு ஒன்று? போதுங்களா? சரி, தண்ணி குடுறா பாட்டி, தண்ணி குடுறா.
தண்ணி.
ஹாஸ்டலில் வந்தீங்களா?
அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
என்ன ஊர்ல?
தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல தஞ்சாவூர் குளமாணிக்கம். திருப்பந்தூர் இருக்குல்ல.
பசங்க இருக்காங்களா?
ஒரு பொண்ணு.
அவங்க பாத்துக்கல.
இல்லை, என்னத்துக்கு நம்ம ரெண்டு பேர் இருக்காங்க. கும்பல் இருந்தால் நம்ம போய் கிடக்கலாம். ரெண்டே பேர் புருஷன் பொண்டாட்டி அங்கே போய் நம்ம இடத்து கிடக்கலாம்.
எப்பா சென்னையிலேருந்து கிளம்பி வந்துருச்சு கண்ணு. கையேந்தி தான் சாப்பிடும்.
சென்னை கையேந்தி தான் சாப்பிட்றீங்களா?
என்னம்மா?
டேய், இங்கே தானே இருக்கிறீங்க டெய்லியும்? நீ உட்காருங்க, நான் டெய்லி சாப்பாடு எடுத்து வந்து தரேன். சரியா? சரி.
என்ன ஐயா, ஒரு இது வேணுமா? பாய் வேணுமா? போர்வை மட்டுமா? சரி, எடுத்துட்டு வரேன், போர்வை எடுத்துட்டு வரேன். உங்க எல்லாருக்கும் உண்டு.
நாளைக்கு வாங்கிட்டு வந்து
நாளைக்கு எல்லாருக்கும் எடுத்து வரேன்.
அவங்களுக்கு பாய், உங்களுக்கு பெட்ஷீட்டு, அவருக்கு பெட்ஷீட்டு.
ஐயோ, ஒரு பெட்ஷீட்டு கொடுங்க பாய்.
சரி சரி
சரி, எடுத்து வந்துடுறேன், நான் எடுத்து வந்துடுறேன். இங்கே தான் இருக்கீங்களா? என்ன ஊருங்க நமக்கு? திண்டிவனம். பசங்களாம் யாரும் இல்லை?
அவங்கெல்லாம் ஊரில் கிடக்குறாங்க. இங்கே சொல்லு வந்த இடத்துல யாரும் நீங்கள் தான் பார்க்கணும், வேறு யாரும்.
நீங்கள் இங்கே ஏதாவது வேலை செய்கிறீங்களா?
இல்லை எப்போ அதாவது தொழில் செய்துங்கிறேன், சோபா வேலைக்கு வந்தேன் போய்க்கிறதுக்கு.
இல்லை, அங்கேருந்து அங்கே வந்தீங்க?
சரி சரிங்க சரிங்க ஐயா. நாளைக்கு உங்களுக்கு வரும்போது பெட்ஷீட் எடுத்து வந்து தரேன்.
அதே தான்ப்பா, போய்.
சரி.
பூச்செடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன வியாபாரம்?
செடி வியாபாரம் பண்ணுறோம்.
ஆ ஆ
ஒன்றும் வேற ஒன்றும் வாய்ப்பில் எதுவும் இல்லை.
ம்.
போர் எதுவும் செட்டிங் பண்ண ஆளுக்கு ஒரு போர் வச்சு பண்ணுங்க.
போகிறது என்ன? சரி ரைட்டு.
அப்புறம் இந்த பையன் முடியாத பையன் அவன்லாம் வந்து
சரி ரைட்டு, ஓகே. உங்களுக்கு எல்லாருக்கும் ரெடி பண்ணி தரோம், கவலைப்படாதீங்க.
ரைட்டு ரைட்டு.
ம், சரிங்க, நன்றி.
3 பேர்.
தண்ணி சாப்பிடுங்க.
எழுந்திரிங்க, சாப்பிடுங்க. இவரா தாத்தாடா.
தாத்தா ஐயா.
தாத்தா என்ன தாத்தா?
சாப்பாடு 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 சாப்பிட்றீங்களா?
ப்ரோ ப்ரோ ப்ரோ, லைட்டாக நகர்ந்துங்க.
இந்தாங்க, அதை வைக்கிறேன். பக்கத்துல தண்ணி இருக்கு பாருங்க.
செருப்பு
குடிங்க.
தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க.
தாத்தா சாப்பிடுங்க தாத்தா, தண்ணி இருக்கு குடிச்சிங்க.
தண்ணி இருக்கு, குடிங்க.
சாப்பாடு எப்படி வைக்கிறது?
சிரிப்பழகன் அண்ணா, அண்ணன் வந்து சிரிப்பழகன்.
சரி, அழகா சிரிக்கிறாரு. சரி, இதெல்லாம் வெட்டிக்கிறீங்களா?
முடியல வெட்டி விட்றோம், வெட்டிக்கிறீங்களா?
ஆ,
சாப்பாடை வைக்கின்றாங்க.
முடியல வெட்டிக்கிறீங்களா? சரி கொடு.
இது இருங்க, கவர் உள்ள போட்டு கொடுத்துடலாமா?
காசு வந்து எப்படியா? தண்ணி
அதில் வைடா.
ஏய்
உள்ள வச்சிருவா.
ஏய், முட்டை கொடுக்கல பாரு, முட்டை இருந்து கொடுங்களா? போடா, முட்டை இருந்து கொடுங்களா?
அவன் கையில் இருப்பாங்க, அவன் கையில் இருக்கு.
முட்டை இது உள்ள போடுறேன், சாப்பிடுங்க.
முட்டை உள்ள வச்சுக்கிறோம்.
எடுத்து
சாப்பிடுங்க பொறுமையா.
சாப்பிடுங்க.
சாப்பாடு சாப்பிடுங்க.
வரீங்களா? முடியெல்லாம் வெட்டிட்டு சேவ் பண்ணிட்டு சட்டைலாம் எடுத்தாரா?
வேணாம் வேணாம், பார்த்துக்கோப்பா. ஒரு 10 நாள் போட்டோம்.
ஆ, 10 நாளா?
10 நாள் போட்டோம்.
10 நாள்ல தாடி இன்னும் நீட்டாலாம் வளரும்.
போட்டு அந்த மெடிக்கலில் தாத்தா இருக்காப்புல, கூப்பிட்டு சாயந்தரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்.
வீட்டுக்கு வர கேட்டுக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்கோ. இது செய்யலைனாக்கா உங்களை கூப்பிட்டுக்கிறேன்.
வீடு இருக்கா?
ஆ இருக்குது இருக்குது இருக்குது.
வீடு இருக்கா? எங்கே இருக்கு?
இது எப்படி போனால் அழகப்பா மெடிக்கல் இருக்குல்ல, அது நேரம் இருக்கும்.
அப்படியா? என்ன வேலை செய்றீங்க?
நான் அந்த வேலைக்கு எதுக்கும் போல சும்மா இருக்கேன்.
சும்மா இருக்கீங்களா?
சரிண்ணா, நாளைக்கு வந்து வெட்டி விட்டுமா?
வேணாம் வேணாம் விடு, வேணாம் விடு.
நாளைக்கு போவோம். ஏன்
நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அது சேவிங் பண்ண இப்போ கூப்பிட்டுச்சுன்னா, காசு கீசு கொடுக்க கூப்பிட்டுச்சுன்னா சட்டை கையிலேயே அதுக்கிட்ட தான் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்.
கூப்பிட்டுச்சுன்னா பார்த்து.
நான் புதுசாக கைலி, புது சட்டை,
ஆ ஆ
வேஷ்டி சட்டை எடுத்துறோம்,
முடியெல்லாம் வெட்டி.
அரே
வேஷ்டி சட்டை எடுத்து வரோம் புதுசா.
இரு, தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்க்கும், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோ.
சரி.
ஆ போதுமா? ஒன்று ஒன்றும் இல்லை.
இன்னொன்று கூட
கையில் உள்ள நகம் காலில் போடுறோம்.
அது ஆஸ்பத்திரி போகணும் தம்பி,
ஏய், இவ்வளோ பெருசு இருக்கு,
காலில் உள்ள நகம், கையில் உள்ள நகம், காலில் உள்ள நகம் வெட்டிட்டு, முடியை வெட்டிட்டு, புதுசாக சட்டை வாங்கி போட்டு நல்லா ஜம்முன்னு போகலாம்,
அது ஆஸ்பத்திரி போகணும் தம்பி. ஆ
மாப்பிள்ளை மாதிரி.
ஆ
மாப்பிள்ளை மாதிரி.
ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ஏன் அப்படி இருக்கீங்க?
பிரச்சனை ஒன்றும் இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
லவ் ஃபெயிலியரா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
புள்ளிய வேலை வந்து பார்த்துட்டு இருக்குவா, அதெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
இப்போ பசங்கள்லாம் வேலை இது இப்போ டவுனுங்கும் போது எல்லாம் வேலை டீ கடை மல்லிகை கடையில் வேலை வந்து பார்த்துட்டு இருக்குங்களா,
ஆஃப் பண்ண வண்டி.
ம்.
அதனால் நம்ம ஓர ஓரங்க உட்காந்துருக்கோமா, ஒன்றும் பேச முடியல.
கூட கூட பிறந்தவங்க யாரும் இருக்காங்களா?
அதுதான் கிடையாது, ஒண்டி தான்.
நீங்கள் மட்டும் தானா? அப்பா அம்மா
அம்மா
அதெல்லாம் கிடையாது.
இல்லையா?
இல்லை,
அப்பா அம்மா இல்லையா?
என்ன ஊர் நீங்கள்?
எனக்கு அழகப்பா மெடிக்கலுக்கு முன்னாடி வீடு.
அழகப்பா மெடிக்கல் முன்னாடி வீடு.
அங்கே ஒன்றுமே இல்லையா அழகப்பா மெடிக்கல்கிட்ட?
அழகப்பா மெடிக்கல்ட்டியா? அது தெருவில் போனால் அதான் பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டி பார்த்துக்கிட்டு இருக்குவா, எல்லாம் தம்பதியினருங்க, ஒன்றும் பேச முடியல.
சரி வாங்க, ஒரு நாள் வாங்க, சூப்பராக மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணி விட்றோம்.
ஆ சரி பண்ண, சரி பண்ண.
ஓகேவா? ஆ,
ஆ
தண்ணி இருக்கு, குடிச்சிங்க.
வந்தோம்.
சரி, ஓகே.
எத்தனை பேர்ல?
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா? அவங்களாம் எங்கே போனாங்க?
எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கம்மா.
ஊருக்கு போயிட்டாங்களா? என்ன ஊருங்க?
சரிண்ணா. ஆ
என்ன ஊர் அவங்களாம்?
அவர் ஏதோ தஞ்சாவூர் மாவட்டம் சொன்னவர்.
அப்படியா? சரி, ஓகே ஓகே. ஐயோ நாய் குட்டிடா.
தண்ணி. ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க, சாப்பிடுங்க. இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம்மா, இங்கே தான் இருக்கோம்.
சரிங்க தான் இருப்பீங்களா?
ஆ, இங்கே தான் இது பண்ணி டெய்லி இருப்பீங்களா?
நாங்கள் டெய்லி இங்கே தான் இருக்கிறோம். நானும் என் பொண்ணு என் பொண்டாட்டி மூணு பேர் இங்கே தான் இருக்கிறோம்.
அப்படியா? அப்படிங்களா? என்ன வேலை செய்கிறீங்க?
நான் வந்து கோலமாவு வியாபாரம் பண்ணுறேன், இரும்பு வியாபாரம் பண்ணுறேன், கொஞ்சம் பிளாஸ்டிக்லாம் சேல்ஸ் பண்ணுறேன்.
அப்படிங்களா? பிளாஸ்டிக்ங்களா? ரொம்ப கஷ்டப்படுறீங்க. சரி, மழைலாம் வந்தால் இதில் தான் இருப்பீங்க.
மழை வந்தால் அங்கே நம்ம பாய் வீட்டுக்கு போயிடுவோம், அங்கே போயிடுவோம்.
ஆ சரிங்க, சரி வரேங்க.
Okay okay.
சத்தாவ் சாப்பாடு இருந்தாங்க,
இந்தாங்க. தண்ணி தண்ணி தண்ணி.
சாப்பிடுங்க சத்தாவ். இப்பலே ஒரு 50 பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு எடுத்து போயிட்டு நம்ம வந்து 50 பேருக்கு வந்து சாப்பாடு இன்னைக்கு கொடுத்தாச்சு. எல்லாம் சாப்பிட்டாங்க நல்லா வயிறார. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உதவி செஞ்சது யாரும் பாத்தீங்கன்னா ரெண்டு அண்ணன் தான், வெங்கட் மற்றும் தினேஷ் ரெண்டு பேர் தான். நம்ம கூட இன்னைக்கு சமைச்சு நம்ம கூட பார்சல் அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் கொடுத்தாச்சு. பாதி பேருக்கு அங்கேயே நம்ம வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்கு பிளேட்லயே நம்ம கொடுத்தாச்சு. இப்போ வந்து அவங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, Vlog thamila. போய் பாருங்க, வீடியோ வந்து நல்லா சூப்பரா இருக்கு. 2 ரூபாய்க்கு தோசை கிடைக்கும், போய் பாத்தீங்கன்னா நீங்களும் போய் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணனோட யூடியூப் சேனல் லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போயிட்டு பாருங்க. இந்த உதவி செஞ்ச அந்த அண்ணனுக்கு வந்து எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, ரொம்ப நன்றி உங்களுக்கு, ரொம்ப நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி. நான் கை வேணாம். நன்றி, நான் கை வேணாம். ரொம்ப நன்றிண்ணா.
உங்களுக்கு கை கொடுங்க. வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.